வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, மேலும் தலைமன்னார், வவுனியா, அனுராதபுரம், தம்புள்ளை, திரிகோணமலை, முல்லைத்தீவு, மேலும் மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சிலாபம், தம்புள்ளை மேற்கு பகுதி, கண்டி, ரத்தினபுரி, கொழும்பு, நீர்கொழும்பு, ஹாலி, ஹோட்ட, அம்பாந்தோட்டை, அம்பந்தோட்டைக்கு காலை நேரங்களிலும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தம்புள்ளை, கண்டி, மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா இந்த சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் கனமழை ஓரிரு இடங்கள் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம் நாளை ஜனவரி ஒன்றாம் தேதி. மேலும் பதுளை, பனாமா, அம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கும் கூடுதலான பரப்பில் கனமழை ஓரிரு இடங்கள் இடங்களில் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்தினபுரி, ஹாலி, கோட்டை இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே கனமழை கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்பது. கிழக்கு மாகாணங்களுக்கு தான் கூடுதலான பரப்பில் விட்டு விட்டு மழை கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திரிகோணமலை, அனுராதபுரம், தம்புள்ளை, மட்டக்களப்பு, பனாமா.
நான்கு ஐந்து தேதிகளில். ஜனவரி ஆறாம் தேதியை பொறுத்தவரை மீண்டும் வடக்குள்ள மாகாணங்களுக்கு லேசான மிதமான மழை ஓரிரு இடங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்களும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி ஆறு ஏழு தேதிகளில். ஜனவரி எட்டாம் தேதி மீண்டும் சற்று கூடுதலான பரப்பில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி ஒன்பதாம் தேதியிலிருந்து மீண்டும் மழை படிப்படியாக அதிகரிக்க இருக்கிறது. ஜனவரி ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு பன்னிரெண்டு தேதி வரை மீண்டும் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்குமே ஒரு பரவலான மழைப்பொழிவு, கனமழை ஓரிரு ஓரிரு இடங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். ஜனவரி ஒன்பதாம் தேதியிலிருந்து மீண்டும் படிப்படியாக மழை இலங்கையில் அதிகரிக்க இருக்கிறது. சுமத்ரா தீவு பகுதியில் நான்காம் தேதி ஒரு காற்றுச் சுழற்சி தென்கிழக்கு வங்கக்கடலில் இறங்க இருக்கிறது. அந்த நிகழ்வு இலங்கையின் கிழக்கு பகுதி நிலை கொண்டு இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடலில் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இலங்கையில் ஜனவரி ஒன்பதாம் தேதியிலிருந்து மீண்டும் மழை அதிகரிக்க இருக்கிறது. ஜனவரி எட்டாம் தேதி லேசான மிதமான மழை கூடுதலான பரப்பில் கிடைத்தாலும் ஜனவரி ஒன்பதாம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் தேதி வரை இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மன்னார் வளைகுடா, வங்கக்கடல், குமரிக்கடல், அரபிக்கடலை பொறுத்தவரை முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மாலை நேரங்களில் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இடையிடையே இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.